நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றொரு சங்க பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் நிகழ்ச்சியானது கடந்த இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாகவும் வந்து ஆஹ் நடந்து செல்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட இரண்டு வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்ட வட்டக்கச்சி பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீ சாந்தகுமார் வினோத், வட்டக்கச்சி வினோத் அவர்கள் தான் வந்து இன்றைய நாளிலும் கலந்து கொள்ள இருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா. தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களாக நாங்களும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட இந்த எழுத்துத்துறை சார்ந்த பல விடயங்களை உங்களுடன் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். சரி, அந்த வகையில் பார்த்தோம்னால் ஆரம்பத்திலே கேட்டிருந்தேன் வந்து நீங்க ஏன் இந்த எழுத்துத்துறையின்பால் வந்து திரும்பி இருந்தீர்கள் என்று. இது எல்லா துறையுமே வந்து ஒரு போட்டி நிறைந்த துறையாகத்தான் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், ஆஹ் பொருளாதார ரீதியில் நான் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி தான் வந்து எல்லாரும் ஏதோ ஒரு வேலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த எழுத்துத்துறை என்று பார்த்தோமானால் வந்து பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. நாங்கள் தான் வந்து ஏதாவது ஒரு முயற்சி செய்து எங்களுடைய படைப்பை வெளியில் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு வெளியில் கொண்டு வந்தாலுமே கூட அத்தனை படைப்புகளும் வாசகர் மத்தியில் போய் சேருமா என்பது வந்து தெரியாது. நாங்கள் போட்ட அந்த ஒரு வருமானத்தை எங்களுடைய படைப்பின் வாய் படைப்புகளின் வாயிலாக எடுத்துக்கொள்வோமானால் என்று கூட கேட்டால் வந்து அதுவும் அஹ் தெரியாது. ஏன்னா நாங்கள் ஒரு நாற்பது புத்தகங்களை நாற்பது வெளியீடுகளை வெளியிட்டால் வந்து அதில் அரைவாசி இருநூறு வெளியீடுகளாவது வந்து விற்று எங்களுக்கு அந்த வருமானத்தை தருமான்னு பார்த்தால் வந்து இல்லைதான். அவ்வாறு இருக்கையில் வந்து நீங்க இந்த இரண்டு தொகுப்புகளை வெளியிட்டீர்கள். இப்படியான ஒரு ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டதுண்டா?
ஆமாம், புத்தகங்களை அச்சிட்டு நாங்கள் அதற்குரிய வருமானம் ஈட்டும் துறையாக கவிதை துறையோ அல்லது இலக்கியத்துறையோ பார்ப்பதில்லை. எங்களுடைய கருத்தியலை விதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இருக்கிறது. சிலர் வருமானத்துறையாகவும் செய்கிறார்கள், அதில் பிழை என்றும் இல்லை. புத்தகங்களை அவர்களுடைய கருத்தியலோடு சேர்ந்து வருமானத்தையும் பார்க்கிறார்கள். என் என்னை பொறுத்தவரையில் நான் வருமானமாக பார்ப்பதில்லை. அடுத்த புத்தகத்துக்கான அந்த நிதி பங்களிப்பாவது அதில் வர வேணும்னா அது கூட வருவதில்லை, எனக்கு குறைவுதான். எங்களுடைய புத்தகங்களை நாங்கள் வெளியிடும் போது அது செலவு செலவை விட எங்களுக்கு வரவு குறைவாகத்தான் இருக்கும். அப்போ புத்தகங்களை வெளியிட்டு அடுத்த புத்தகத்துக்கான சேமிப்பு கூட வருவாது. இந்த புத்தகத்தை வெளியிட்ட நிதியில் அடுத்த புத்தகத்தை தயாரிப்போம் என்றால் அது கூட வராது. எங்களுடைய சேமிப்பை அப்படியே கொடுத்துத்தான் புத்தகங்களை தயாரிக்க வேண்டியிருக்கிறது. இப்போதுள்ள பொருளாதார நிலை அதை மிகவும் இதாக இருக்கிறது. ஏனென்றால் புத்தகத்தின் விலையை கூட நாங்கள் எங்களுடைய புத்தகத்தின் விலையை கூட நாங்கள் நிர்ணயிக்க இயலாது. இப்போ நாங்கள் ஒரு புத்தகத்தின் விலையை முந்நூறுவான்னா அதை வாங்குவதற்கு கூட அங்கால நிதி பங்களிப்பு இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். யார்கிட்ட புத்தகம் போய் சேர வேணும்? இலக்கியவாதிகளிட்டம் இல்லை, படித்தவர்களிடம் இல்லை. இந்த கருத்தியலை ஏற்க வேண்டியவர்களும் திரு இந்த சமூக பிறழ்வுகளிலிருந்து மாற வேண்டியவர்களையும் தான், அல்லது இந்த சமூக பிறழ்வுக்குள் உள்நுழையக்கூடாது என்று இருக்கிற சிறுவர்களிடம் இல்லை மாணவர்களிடம் கையிலே தான் போய் சேர வேணும். அவர்களிடம் போய் சேர்ற அளவுக்கான பெறுமதியான புத்தகமாக இருக்க வேணும். புத்தகத்தின் கருத்தியல் பெறுமதியை பற்றி நான் சொல்லவில்லை. புத்தகத்தின் பெறுமதி குறைவாக இருந்தால்தான் நாங்கள் விதைத்த கருத்தியல் சென்றடையும். இப்போ நாங்கள் ஒரு புத்தகத்தின் விலையை ஆயிரத்துக்கு மேலே அடித்துவிட்டு அந்த புத்தகத்தை நாங்கள் வேணுமென்றால் இலக்கியவாதிகளிடமும் அல்ல பெரிய பணவந்தர்களிடமும் பெரிய துறை சார்ந்தவர்களிடமும் இருப்பது அந்த புத் அந்த கருத்தியல் மீதான வலி, அந்த பவர், அந்த வலுவை குறைத்துவிடும். அப்போ எங்களோட புத்தகங்கள் வந்து சிறுவர்களிடமும் இனி இந்த சமூகத்தில் வாழ போகிறவர்களிடமும் சமூகத்தை திருத்த போகிறவர்களிடமும் கையளிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக அதுதான் ஒரு சிறந்த படைப்பாளருடைய மிகப்பெரிய அவாவாக இருக்கும். நாங்கள் படைக்கின்ற படைப்பு இலக்கு வாசகர்கள் என்பதை கூறிக்கொள்வார்கள். எந்த ஒரு இலக்கு வாசகர்களை வாசகர்களை வந்து இலக்கு வைத்து நாங்கள் வெளியிடுகின்றோமோ வந்து அந்த இலக்கு வாசகர்களை சென்றடையும் பொழுதுதான் வந்து எங்களுடைய நீங்க கூறினது போல அந்த கருத்தியல் வந்து நூறு சதவீதம் வந்து முழுமை பெற்றுக்கொள்ளும். இப்ப நீங்க இன்னும் ஒரு கருத்தையுமே வந்து கூறியிருந்தீர்கள், பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்காக வந்து பலரும் இந்த எழுத்துத்துறையை வந்து ஒரு அதற்கான ஒரு காரணியா ஒரு புள்ளியாக வந்து வைப்பதில்லை என்று சொல்லி, இவ்வாறு ஒரு சூழ்நிலையில் வந்து தான் வந்து பல எழுத்தாளர்கள் இந்த ஏன் நாங்கள் இவ்வாறாக இவ்வளவு காசை போட்டு வந்து இந்த நூலை வெளியிட வேணும், தொகுதியை வெளியிட வேணும் என்று சொல்லி பின்தள்ளி நிற்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்ன?
அதற்கென்ன காரணம் பின்தள்ளி நிற்பார்கள் என்பது உண்மைதான். பொருளாதார காரணம் தான் மிக முக்கியமாக இருக்கிறது. மற்றது இப்போ ஒரு ஒரு இடத்துல நாங்கள் வந்து ஒரு இடத்தை தெரிய வேணுமென்றால் புத்தகங்கள் நீங்கள் எத்தனை வெளியிட்டீர்கள், நீங்கள் எந்த ஆக்கங்களை வெளியிட்டு இருக்கிறீர்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், கவிஞராகவோ அல்லது எழுத்தாளராகவோ ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்போ புத்தகங்களை வெளியிட்டவர்களை விட மிக சிறந்த படைப்புகளை படை படைக்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பொருளாதார நிலை காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணமாக புத்தகங்கள் வெளியிடாமல் இருப்பார்கள். இப்போ இன்னும் எங்களுடைய என்னுடைய கவிதைகளை விட சிறந்த கவிதைகளை வைத்துக்கொண்டு வெளியில் ஆக்கள் இருக்கின்ற நிறைய பேர் இருப்பார்கள். அவர்கள் வந்து புத்தகங்களை வெளியிட வெளியிட பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு காரணியாக புத்தகங்கள் வெளிவராமல் இருக்கலாம். அப்போ புத்தகங்களை வெளியிட்டால்தான் படைப்பாளி என்று ஏற்றுக்கொள்ளும் ஒரு சமூகம் இருக்கைக்குள்ளதான் இந்த பிரச்சனை எங்களுக்கு உருவாகிறது. ஆனால் இப்போது அவர்களுக்கு இலகுவான ஒரு ஒரு தளம் கிடைத்திருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் மற்ற இணைய வசதிகள் ஊடாக அவர்கள் வெளியே வர தொடங்கி இருக்கிறார்கள். அது ஒரு என் என்னை பொறுத்தவரையில் அது ஒரு நல்ல ஒரு முயற்சி தான். இப்போ நாங்கள் வெறுமனே புத்தகங்களை மட்டும் புத்தகங்கள் வாசிப்பது குறைந்திருக்கிற காலத்தில் இணையங்களில் மக்கள் எல்லோரும் இணையங்களுக்குள் இருக்கிறோம். அப்போ அதனூடாக படைப்பாளிகள் வெளியே வருகிறார்கள். ஆனால் இப்போ இரண்டு தரப்பட்ட ஒரு பிரிவு உருவாகி இருக்கிறது. ஒன்று அச்சுக்கோப்புக்கான பகுதியாகவும் ஒன்று இணையத்தினூடாக பகுதியாகவும் இருக்கிறது. இருவருக்குள்ளும் கருத்து முரண்பாடுகளும் இருக்கிறது. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் முகப்புத்தக கவிஞர்கள் என்று குறிப்பிடுவார்கள், இன்னொரு ப புத்தக வெளியீட்டு ப முகப்புத்தகத்தில் எழுதுபவர்கள் கவிஞர்களா என்று கூட கேட்பார்கள்.
ஆனால் அது அப்படி அல்ல. இப்போ அந்த கவிதையின் தரத்தை தான் நாங்கள் பார்க்க வேண்டுமே வெளியே எந்த இடத்தில் எழுதப்பட்டது என்றதை நாங்கள் வெறும் ஒரு துண்டு பிரசுரத்தில் கூட தரமா உலகத்தை மாற்றும் ஒரு வசனம் கூட இருக்கலாம். வெறுமனே ஒரு ஒரு பிள்ளையின் ஒரு பாடசாலை ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கிற மா மாணவனின் கருத்து அவனுடைய புத்தகத்துக்கு பின்னால் இரண்டு வரி கூட அது இந்த நா நாளை ஒரு உலகத்தை மாற்றும் ஒரு கருத்தியலாக கூட அது பதியப்பட்டிருக்கலாம். அது என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டுமே வெளியே எங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கக்கூடாது. அப்போ இப்போ புத்தகங்களை வெளியிடுபவர்கள் தான் புத்தகங்களின் அளவுகளை வைத்து அவர்களின் படைப்பாளியின் தரத்தை பார்ப்பதை விட அவருடைய கருத்து அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்று பார்ப்பது சிறப்பாக இருக்கும் நினைக்கிறேன்.
நிச்சயமாக எங்களுடைய சமூகமும் வந்து இன்னும் இன்னும் நாங்கள் மாற வேண்டி இருக்கின்றது. ஒவ்வொரு ஒருவரை வந்து எப்படி புறம் தள்ளி பின்னுக்கு தள்ளுவது என்றதுல தான் வந்து நாங்கள் குறியாக நிற்கின்றோமே தவிர்த்து வந்து ஒரே ஒருவரை வந்து முன்னோக்கி கொண்டு போய் சேர்ப்பதில் வந்து அவர்களுக்கு அந்த ஒரு எண்ணப்பாடு இல்லை. நீங்க இப்ப கூறின கருத்துக்களும் போலதான் எத்தனை புத்தகம் எழுதியிருக்கிறீர்கள் என்று பார்த்தா தான் ஓ சரி நீங்க எழுத்தாளர் என்ற ஒரு முத்திரை வந்து அங்கே இருக்கும் நீங்க கூறினது போல. ஆஹ் ஆனால் வந்து இன்றைய இந்த நவீன காலத்துக்கு ஏற்றால் போலதான் வந்து பலரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அஹ் இப்பவும் வந்து பழைய அஹ் முறைகளில் ஏனென்றால் வந்து இவ்வளவு தூரம் நாங்கள் வளர்ச்சி கண்டிருக்க மாட்டோம். எழுத்துத்துறையும் வந்து இப்ப நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சியை தான் வந்து கண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலத்திலே எல்லாம் பார்த்தோமானால் இந்த கையெழுத்து பிரதிகளின் மூலமாகத்தான் ஒவ்வொரு விடயத்தையும் வந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து நாங்க நிறைய இந்த பிரிண்டிங்லேயே வந்து நிறைய முறையில வந்து வளர்ச்சி பெற்றிருக்கின்றோம். இருந்துமே கூட எங்களுக்கான அந்த வளங்கள் அதிக அளவில் இருக்கின்றது. நீங்கள் கூறினது போல இந்த சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரியதான ஒரு தளம். எல்லாரையும் எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு துறையை சார்ந்தவர்களுக்கும் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரிய ஒரு பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றது. ஆனாலும் நீங்கள் கூறினது போல அந்த சமூக வலைதளங்களின் வாய் வாயிலாக இருந்து வருபவர்களையும் வந்து விமர்சிப்பதற்கு ஒரு கூட்டம் உள்ளதுதான். ஆஹ் ஆனால் இன்றைய கால அந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு வந்து சமூக வலைத்தளம் பெரிய ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. நீங்களும் கூட ஆரம்பத்தில் கூறியிருந்தீர்கள், நான் கைகளால் எழுதி அடுத்த ஒரு கட்டமாக வந்து ஃபேஸ்புக்கை தான் வந்து என்னுடைய ஒரு சிறந்த ஒரு தளமாக இருந்தேன். அதற்கு பிறகுதான் வந்து இந்த கவிதை தொகுப்புகளையும் வந்து எழுதுகிறீர்கள். அவர்களுக்கான அங்கீகாரம் எவ்வாறாக இருக்கின்றது சமூக வலைத்தளங்களின் வாயில வாயிலாக வருகின்ற அந்த எழுத்தாளர்களுக்கு?
சமூக வலைத்தளங்களில் எழுதும்போது சில அடையாளம் காணப்பட்ட சிலர் வந்து அதில் இப்போ ஒரு மிகச்சிறந்த இப்போ எங்களுடைய சமூகத்தில் இவர் கவிஞர் அல்லது இவர் ஒரு எழுத்தாளர் என்ற அடையாளம் காணப்பட்டவர்களுக்கான அங்கீகாரம் இருக்கிறது சமூக வலைத்தளங்களில். மற்றவர்களுக்கான அங்கீகாரம் அது கிடைப்பதில்லை. அவர்களுக்கான அங்கீகாரத்தை வந்து எப்படியா வேறு ஒரு ஊடகங்கள் இப்போ அதாவது பத்திரிகை துறையாக இருக்கட்டும், தொலைக்காட்சி துறைகள் அதை தேடி கொடுக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் இந்த சங்கப்பலகை நிகழ்ச்சி கூட அதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த அதே போன்ற நிகழ்ச்சியூடாக அவர்களுக்கான அங்கீகாரத்தை தேடி கொடுக்க வேண்டும். மற்றது சமூக வலைத்தளத்தை நம்பாததுக்கு காரணம் அதிகமாக பிரதிகள் இப்போ வேறொருவருடைய படைப்பை எடுத்து போடலாம் என்ற அடிப்படையில் இருக்காது. அந்த சமூக வலைத்தளங்களில் எழுதுபவர்கள் உங்களுக்கான அடையாளத்தை நிரூபிப்பதற்கு நீங்கள் பிரதிகள் என்று வராமல் உங்களுக்கான அடையாளத்தை தொடர்ந்து அதில் எழுதி கொண்டு நீங்கள் தொடர்ச்சியாக அதில் எழுதி கொண்டே இருப்பீர்கள் ஆனால் உங்களுக்கான அடையாளமும் அதில் தேடி வரும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இரண்டு பக்கமும் நாங்கள் ஒரு சமனான தராசில தான் பார்க்க வேணும். நீங்கள் அச்சு பகுதிகளாக புத்தகங்களாக வெளியிட வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு காலத்தில் சமூக வலைத்தளங்கள் என்ன நிலைமைக்குள் வரும் என்றது தெரியாது, இணையதளங்கள் எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் அச்சு அச்சு என்பது நீண்ட காலமாக பேணி பாதுகாக்கப்படும் ஆவணப்படுத்தலுக்காகவும் ஊடகமாகவும் அல்ல.
ஆவணப்படுத்தலுக்கான ஒரு ஊடகம்.
இணையதளங்கள் அப்படியே சில வேளைகளில் அது முடக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ நீங்கள் எவ்வளவு உங்களுடைய படைப்புகளில் சிறந்தவற்றை அச்சு ஊடகமாக மாற்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஆனால் என்னுடைய பொதுவான கருத்து, அந்த என்ன எழுதுகிறார்கள் என்று தான் பார்க்க வேண்டுமே ஒழிய எங்கு எழுதுகிறார்கள் என்றதை பார்க்க தேவையில்லை.
ஆனாலுமே கூடன்னா இப்ப இன்றைய காலத்து எழுத்தாளர்கள் அல்லது போனால் பெரிய பெரிய ஒரு துறை சார்ந்து இருப்பவர்களை பார்த்தோமானால் தாங்கள் அந்த இலக்கியவாதிகள், தாங்கள் பழம்பெரும்வாதிகள் என்று கூறிக்கொண்டு இருந்தாலுமே கூட அவர்களும் இந்த நவீனத்தை நோக்கி பயணிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. பெரிய பெரிய எழுத்தாளர்களுமே வந்து தாங்களும் முகப்பு முகப்புத்தகத்தின் வாயிலாகவும் வந்து தங்களுடைய படைப்புகளை அங்க அந்த ஷேர் பண்ணி கொள்றதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கிறபடியா தாங்க இப்படி செய்தாலும் அங்க ஷேர் பண்றேன், நாங்க இந்த இடத்துல ஒரு நூல் ஒன்று வெளியிட்டு இருக்கிறோம், போய் பாருங்கள், அல்லது போனால் போய் வேண்டுங்கள் என்று சொல்லி அந்த விற்பனைக்கான தளத்தையும் வந்து இந்த சமூக ஊடக ஊடகங்களையும் வந்து பார்த்து கொள்ளுகிறார்கள்.
ஆமாம், எங்கே மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கே தான் அதை கொண்டு சேர்க்க இயலும். இப்போ இணையதளத்துக்குள்ள முழு அதிகமானவர்கள் அதிகமான நேரத்தை ஒவ்வொருவருடைய, அதாவது திரை நேரம் என்றது ஸ்க்ரீன் டைம் வந்து வேலை நேரத்தை விட அதிகமாக இருக்கிறது. அப்போ எங்கே மக்கள் எதுக்குள்ள அதிகமாக இருக்கிறார்களோ அங்கே தான் படைப்பையோ அல்லது வியாபாரத்தையோ எதையோ கொண்டு செய்ய முடியும். அதன் அடிப்படையில் தான் எல்லா எல்லாரும் அதை நோக்கி வருகிறார்கள். நான் நினைக்கிறேன் அந்த ஆகலும் பழமையாக பேணுபவர்கள் அவர் அவர்களுடைய நிலைப்பாட்டில் அது சரியாக இருக்கும். அவர்கள் மட்டும் அந்த அதுகளுக்குள்ள வராமல் அவை அந்த புத்தகங்கள் அச்சுக்கோப்புகளை இருப்பினும், ஆனால் அவையிலும் அவர்களுக்கு வந்து தான் தங்களுடைய கருத்தை சொல்ல வேணும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய பழமையான கருத்தை கூட புதுமைக்குள்ளாக தான் கொண்டு போய் சேர்க்க முடியும் மக்கள்கிட்ட. புதுமையானவர்கள் முழு பேரும் இணையதளத்துக்காக இருக்கிறார்கள். இப்போ அவர்கள்கிட்ட உங்களுடைய கருத்தை கூட அதுகளுக்குள்ள வந்து சேர்க்க வேண்டிய தேவை ஒரு ஒரு ம மக்களை ஒரு இணைப்புக்குள் கொண்டு வந்திருக்கிறது இணையம். அப்போ அதுக்குள்ளே தான் எல்லாரும் வர வேண்டிய தேவையே கொண்டு வந்துட்டுது. இப்போ ஆனால் அதுகளுக்குள்ள எழுத வேண்டிய தேவையும் முக்கியமாக இருக்கிறது. எங்கள் எல்லா கருத்தையும் இணையத்துக்குள்ளே சொல்ல வேண்டிய தேவையும் இருக்குது.
அவ்வாறு இணையத்தின் வாயிலாக நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது வந்து பல வாசகர்களை சென்றடையக்கூடியதான ஒரு தன்மை கூட காணப்படுகின்றது. அதே நேரத்துல அண்ணா, இப்ப இன்றைய காலத்துல அதிக அளவிலான ஊடகங்கள், அதிக அளவிலான தளங்கள், வாய்ப்புகள் ஏராளம் பல்கி பெருகி போய் காணப்படுகின்றது. இருந்தாலுமே கூட இந்த எழுத்துத்துறையின்பால் பயணிப்பவர்கள் அல்லது எழுத்தாளர்கள், இந்த இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்கள் வந்து இன்றைய காலத்தில் பெரிய சவால்களையுமே எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஏராளமான பிரச்சனை இருக்கின்றது. நீங்க ஆரம்பத்திலே கூறினது போல பொருளாதார பிரச்சனை பெரியதொரு பிரச்சனை. அதை தாண்டி எவ்வாறான பிரச்சனைகள், எவ்வாறான சவால்களை இன்றைய காலத்தில் எதிர்கொள்ளுகிறார்கள்?
ஆமாம், பொருளாதார பிரச்சனை மிக முக்கியமாக இருந்தாலும் கருத்தியல் சுதந்திரம் என்பது அடுத்த மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு கருத்தியல் மீதான அடக்குமுறை, எங்கள் நாட்டில் இருக்கிறது. இப்போ நாங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் இருந்தாலும் சுதந்திரமாக கருத்தியலை சொல்ல முடியாது. இப்போ இந்த நிகழ்ச்சியில கூட நாங்கள் ஒருவருடைய பேரை கூட, முக்கியமானவர்களின் பேரை கூட சொல்லி பேச முடியாத நிலைமை இருக்கும். அப்படி என்றால் கூட அதை கத்தரிக்கிறதோ அல்லது அதன் பி பின்னான நிறைய அழுத்தங்களோ அல்ல நிறைய எழுத்தாளர்களுக்கு கூட இப்போ விசாரணைகளுக்கு அழைக்கப்படுறதும் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த கருத்தியல் நெறிப்பு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். அதனால் ஒருவரும் சுதந்திரமாக எழுத இங்கே வர மாட்டார்கள். எழுத்துத்துறையில் இருப்பவர்கள் ஒரு போராளிகளைப் போலவே பார்க்கிறார்கள். அவர் உண்மையில் போராளிகள் தான். ஆனால் நாங்கள் ஏன் அந்த இந்த போர் சம்பந்தமான இதை தொடர்ந்து எழுதி கொண்டு இருக்கிறோம் என்றால், இந்த நாட்டில் மீண்டும் ஒரு போர் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்குத்தான் தெரியும் இந்த போர் எவ்வளவு வலியை தந்தது என்று. அப்போ நாங்கள் மீண்டும் ஒரு போர் இங்கே வந்துவிடக்கூடாது என்றால் அந்த போருக்கான காரணங்கள் இங்கிருந்து அகற்றப்பட வேணும். அப்போ நாங்கள் அதை தொடர்ந்து எழுதுவதன் மூலம்தான் போரின் வலி அடுத்த தலைமுறைக்கு தெரியும். அடுத்த தலைமுறை ஒன்றுமே தெரியாமல் இருக்கும்போது திடீரென அவர்கள் போரை தொடக்கினால் இந்த மீண்டும் எங்களுடைய நிலைமை மாறிவிடும். அப்போ போர் பற்றிய புரிதல் அடுத்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும். எங்களுடைய அழிவின் கவலைகள் அந்த அடுத்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும். ஏன் போரா போர் தொடங்கி என்ற காரணம் இங்கிருந்து அழிக்கப்படும் வரை நாங்கள் தொடர்ந்து எழுதி கொண்டே இருப்போம்.
நிச்சயமாக நீங்க கூறினது போல வந்து இன்னும் இன்னும் எழுதி கொண்டிருங்கள். இன்னும் இன்னும் உங்களுடைய பயணம் நீங்க கூறினது போல உங்களுடைய இந்த பிரதேசத்து அந்த இளைஞர்கள், யுவதிகள், இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்று கூறுவார்கள். அவர்களை வளப்படுத்துவதற்கான மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் மாதிரியான எழுத்தாளர்களிடத்தை இருக்குது என்று நினைக்கின்றேன். அந்த பொறுப்பையும் வந்து நீங்க இன்னும் சிறப்பாக செய்யுங்கள். இன்னும் பல படைப்புகளை வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்காக வந்து நீங்களும் படைக்க வேண்டும் என்று நாங்களும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கூறிக்கொள்கின்றோம் அண்ணா. நன்றி அண்ணா. இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கலந்து கொண்டு எங்களுடன் பல விடயங்களை வந்து பல கருத்துக்கள், பல கருத்தியல்களை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்கும் வந்து நன்றிகள் அண்ணா. நன்றி.
நன்றி.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.